கர்த்தருடைய பெரிதான பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 1வது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். அல்லேலூயா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுடைய பிரயாசம் விருதா அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அடுத்தது புத்தியுள்ள ஸ்திரீ தான் தன் வீட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தருக்கு பயந்த ஸ்திரீகள் தான் புத்தியுள்ள ஸ்திரீகள். ஆனால் இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயந்த அநேக ஸ்திரீகளுடைய வாழ்க்கையில ஒரு ரட்சிக்கப்படாத கணவர் மூலமாய், ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் மூலமாய், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் மூலமாய் அநேக பிரச்சனைகள் வருகிறபடியினால அவர்கள் நிலை குலைந்து போய் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாதபடி திகைத்து நிற்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர்கள் எழும்ப முடியாதபடி அவர்கள் சோர்ந்து போகிறார்கள். ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறபடி புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், தன் குடும்பத்தை கட்டுகிறாள், தன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டுகிறாள், அவள் ஊழியத்தை கட்டுகிறாள், அவள் எல்லா காரியங்களையும் அவள் கட்டி எழுப்புகிறவளாய் இருக்கிறாள் புத்தியுள்ள ஸ்திரீ. ஒருவேளை நான் மட்டும்தான், நான் தான் இதெல்லாம் செய்யணுமா, நான் தானே இப்படி எல்லாமே செய்கிறேன், என்னால் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், எனக்கு யாரும் உதவி செய்யலையே இப்படின்னு நினைச்சி சோர்ந்து போகாதபடி தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் கைகளை நெகிழ விடாதபடி புத்தியுள்ள ஸ்திரீ எழும்பும்போது அவளுடைய வீடு கட்டப்படுகிறது. நம்ம அபிகாயிலை பற்றி பார்க்கிறோம். தாவீது ராஜா அவன் ஒரு தான் குறைவுபட்ட போது அந்த நாபாலிடத்துக்கு ஆட்களை அனுப்பி அவன் தனக்கு வேண்டிய சில காரியங்களை வாங்கி வரும்படி அனுப்பும்போது அதை நாபால் கொடுக்காதபடிக்கு அவர்களை பல விதமான காரியங்களை பேசி திருப்பி அனுப்பி விடுகிறான். அப்பொழுது தாவீது அந்த நாபாலுடைய குடும்பத்தை முழுவதும் நான் அழித்து போடுவேன் என்று சொல்லி அவன் கடந்து போகும்போது அது அபிகாயிலுக்கு அறிவிக்கப்பட்டது. அபிகாயில் உடனே தானே அந்த தாவீதுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவனுக்காக எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்துட்டு அவள் அங்க தாவீதை சந்திக்கும்படி அவள் புறப்பட்டு போகிறாள். பாருங்க, அவள் தன்னுடைய குடும்பம் அழிந்து போகாதபடி அவள் காரியங்களை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். அவள் ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் புத்தியுள்ள ஸ்திரீகளாய் இருக்கும்போது தேவன் மகிமையான காரியங்களை குடும்பங்களுக்கு கர்த்தர் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு கணவன் ரட்சிக்கப்படாத கணவனாய் இருக்கும்போது அந்த புத்தியுள்ள ஸ்திரீ தான் ஒரு ஆவிக்குரிய தலைவியாய் நின்று அந்த குடும்பத்துல தேவனுடைய ஆலோசனையை பெற்று தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப கர்த்தர் அந்த ஸ்திரீயை தான் கர்த்தர் தெரிந்திருக்கிறார். ஆகவே புத்தியுள்ள ஸ்திரீ தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ அதை இடித்து போடுகிறாள் இருக்கு. ஆகவே இந்த நாட்கள்ல ரட்சிக்கப்படாத குடும்பத்தின் மத்தியில நீங்க இருந்தாலும் நீங்க ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ என்பதை மறந்து போகக்கூடாது. உங்க மேல குடும்பத்தை கட்டி எழுப்புகிற தேவனுடைய அபிஷேகத்தை தேவன் உங்க மேல வச்சிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒருவேளை நீங்க இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கலாம், யாக்கோபனின் சிறுபூச்சியை நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து எல்லா காரியத்திலையும் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய அருமையான பிள்ளைகள், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, என் காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ள யாரும் இல்லையே, என்னை விசாரிக்க யாரும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாமாப்பா. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகளுக்கான காரியங்களை செய்து பிள்ளைகளுடைய குடும்பங்களில் ஒரு ரட்சிப்பு கடந்து வரும்படியாய் அப்பா, பிள்ளைகளுடைய எல்லைகளிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரும்படியாய், அவர் கைச்சிற எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை கடந்து வரும்படியாய் தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. உம்முடைய கரத்துல முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.